கள்ளர் சீரமைப்பை பறிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக முதல்வரை கண்டிக்கின்றோம். பறிக்காதே, பறிக்க. தமிழக அரசுக்கு எச்சரிக்கை. தூண்டாதே, தூண்டாதே. போராட தூண்டாதே. கொடுத்திடு, கொடுத்திடு. எங்கள் உரிமை, எங்கள் உரிமையை கொடுத்திடு. கொடுத்திடு, கொடுத்திடு. எங்கள் உரிமையை கொடுத்திடு. தூண்டாதே, தூண்டாதே. போராட தூண்டாதே. தூண்டாதே, தூண்டாதே. போராட தூண்டாதே.
தொடர்ச்சியாக திமுக அரசு தமிழக முதலமைச்சரும் முக்குலத்தோர் சமுதாயத்தை வஞ்சிக்கும் வகையாக இன்று பிரிட்டிஷ் காலத்தில் அரசு கள்ளர் விடுதி கொண்டு வரப்பட்டது. அந்த கள்ளர் விடுதியை தற்போது உள்ள திமுக அரசு சமூக நீதி என்று பேர் மாற்றம் கொண்டு வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை ஒடுக்க நினைக்கிறார்கள். நாங்கள் எங்களோட கோரிக்கை நாங்கள் என்ன சொல்றோம்னா, BC, MBC, SC, ST, DNT எந்த ஜாதி சனமே வேணாம், எல்லாமே பொதுன்னு சொல்லுங்க. இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, எல்லாம் சமம் கொண்டு வாங்க தமிழக அரசு. அதை விட்டு போட்டு முக்குலத்தோர் சமுதாயத்தை மட்டும் வஞ்சிக்க கடுமையாக கண்டிக்கின்றோம். இதனை எங்களுடைய கோரிக்கையாக இந்த அரசு கள்ளர் விடுதியை வந்து மாற்றக்கூடாதுன்னு எங்களோட கோரிக்கை நாங்கள் சொல்றோம். அதை தமிழக அரசு வந்து தலையிட்டு கண்டிப்பாக அந்த நிறுத்தணும் என்று எங்களோட கோரிக்கையாக நாங்கள் தெரிவித்துக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வணக்கம், வணக்கம். இன்று வந்து தமிழக அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி கள்ளர் சீர பள்ளி விடுதிகளை பூராமே சமூக நீதி கொண்டு வந்திருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். வரவேற்கிறோம். எப்படி வரவேற்கிறோம்னா, எல்லா சமுதாயத்துக்கும் பொதுவாக கொண்டு வந்துருங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை விட்டு விட்டு முக்குலத்தோர் சமுதாயத்தில் கள்ளர் அமைப்பு மட்டும் இது வந்து இந்த ஒரு அடக்குமுறையை கொண்டு வர்றது வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் நல்லதாக படலை. ரெண்டாவது, இது பிரிட்டிஷ் காலத்தில் எங்களுக்காண்டி ஒரு வளர்ச்சி கொண்டாடுங்காண்டி ஒதுக்கப்பட்டது. அப்படி பார்த்தோம்னா பிரிட்டிஷ் காலத்தில் தான் சட்டம் கொண்டு வந்தேன். அந்த சட்டத்தில் நிறையா இது இருக்குது, பொதுவாக டிஎன்டி நிறையா இருக்குது. அது எல்லாத்தையும் நீக்கிருங்க. ஒன்று நீக்கிற மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் நீக்குங்க. முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும் வஞ்சிக்க வேண்டாம். எங்களோட மனவேதனையாக இருக்குது. ஒன்று செஞ்சால் எல்லாத்தையும் செய்யுங்க, இல்லையா எங்களோட உரிமை எங்களுக்கு திரும்ப கொடுங்க. நாங்கள் எங்களோட உரிமை திரும்ப கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் எப்பயுமே போராடுவோம். நாங்கள் வந்து எங்களுக்கு மட்டும் தனியாக பண்ணு அப்படிலாம் சொல்ல, பொதுவட்டமாக பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.